இசை. கர்த்தருக்கு மெல்லிசை பாடுதல், மகிழ்ச்சி, நம்பிக்கை மற்றும் பக்தியை வெளிப்படுத்த இசையை பயன்படுத்துதல். குறிப்பிட்ட இசை பாணிகளை bible குறிப்பிடவில்லை என்றாலும், இசை தேவனை மகிமைப்படுத்தவும் விசுவாசிகளை மேம்படுத்தவும் பயன்படுத்தப்பட வேண்டும். இசை தேவனை ஆராதிப்பதற்கும் துதிப்பதற்கும் வெளிப்படையாக இணைக்கப்பட்டுள்ள ஏராளமான பகுதிகளை பைபிளில் கொண்டுள்ளது. சக விசுவாசிகளை கட்டியெழுப்புவதற்கும் விசுவாசத்தில் ஒருவருக்கொருவர் ஊக்குவிப்பதற்கும் இசை ஒரு வழியாக கருதப்படுகிறது. இசையுடன் சேர்ந்து பாடுவது விசுவாசத்தை வெளிப்படுத்தவும் சாட்சியங்களை பகிர்ந்து கொள்ளவும் சுவிசேஷமாகவும் இருக்க ஒரு சக்தி வாய்ந்த வழியாகும். மகிழ்ச்சி மற்றும் துக்கம் இரண்டையும் வெளிப்படுத்த இசையை எவ்வாறு பயன்படுத்தலாம் என்பதை சங்கீதங்கள் நிரூபிக்கின்றன. தேவனின் பிரசன்னத்தில் இசை ஆறுதல் காணவும் ஒரு சக்தி வாய்ந்த வழியாகும். ஒன்று நாளாகமம் பதினைந்து பதினாறு. தாவீது லேவியரின் பிரபுக்களை நோக்கி, நீங்கள் உங்கள் சகோதரராகிய பாடகரை தம்புரு சுரமண்டலம் கைத்தாளம் முதலிய கீதவாத்தியங்கள் முழங்க தங்கள் சத்தத்தை உயர்த்தி சந்தோஷமுண்டாக பாடும்படி நிறுத்த வேண்டும் என்று சொன்னான்.